பிரகநாயகி சத்யநாராயணன். நேயர்கள் இதுவரை கேட்டது திருவல்லம் சிறப்புரையாகும். அதை வழங்கியவர் பெங்களூரிலிருந்து பிரகநாயகி சத்யநாராயணன். அடுத்தபடியாக நாம் பேராசிரியர் சூரியநாராயணன் உரையை கேட்கிறோம். அவர் முத்துசுவாமி தீட்சிதர் பற்றி நமக்கு வாரந்தோறும் பல அரிய விஷயங்களை சொல்கிறார். இன்று அதன் தொடர்ச்சியை கேட்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியை நமக்கு வழங்க இருப்பவர் ஜெயகணேஷ் இளமாறன் ஆவார். அதற்கு முன்பாக நாம் சூரியநாராயணன் உரையை கேட்போம். இதோ பேராசிரியர் சூரியநாராயணன்.
அன்பிற்கினிய ஞானமயம் நேயர்களுக்கு சந்தானம் சூரியநாராயணன் அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியை என்னை உற்சாகப்படுத்தி வரும் திரு கல்யாண்ஜி அவர்களுக்கும் ஞானமயம் நிர்வாக குழுவினருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான்காவது பகுதியாக முத்துசாமி தீட்சிதர் அவருடைய கிருதிகள், கீர்த்தனைகள் சிலவற்றை நம்ம பார்க்கலாம். இரு இரண்டு சுவையான விஷயங்கள் நான் உங்களுக்கு இன்றைக்கு அளிக்க விரும்புகிறேன். தீட்சிதர் அவருடைய கிருதிகள், கீர்த்தனைகள், வார்த்தைகள், அந்த சொற்கள் எல்லாமே மிக மிக முக்கியமானவை. மந்திர சத்தம் நிறைந்தவை என்று நான் சொல்லியிருக்கிறேன். அதை பாடும்போது மிக கவனமாக பாட வேண்டும். முதலாவது சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் வருடம் தேவகுட்டையிலே ஸ்ரீ மகாபெரியவர் காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் முகாமிட்டிருந்தார். அப்பொழுது அவரை தரிசிக்க பக்கத்தில் இருந்த அரியக்குடியிலிருந்து சில பேர் வந்திருந்தார்கள். அரியக்குடி என்றவுடன் சுவாமிகள் தன் மௌனத்தை கலைத்து, திரு அரியக்குடி ராமானுஜர் இருக்கிறாரா, அவர் வர சொல்ல முடியுமா என்று கேட்டார்கள். அவர் உடனே மனமகிழ்ந்து அவருக்கு தகவல் தெரிவித்தவுடன் ஓடோடி வந்தார் அரியக்குடி ராமானுஜர் பிரபல பாடகர். அவர் வந்தவுடனே சுவாமிகள் மிகவும் மகிழ்ந்து, நீ இப்பொழுது அரசாங்க விருது, ராஷ்டிரபதி விருது பெற்றிருக்காய் என்று வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு, உன்னிடமிருந்து ஒரு கீர்த்தனை நான் பாட கேட்க விரும்புகிறேன் என்றார். அவருக்கோ ரொம்ப சந்தோஷம். என்ன சுவாமிகளுடைய உத்தரவு என்று அவர் கேட்டார். காம்போஜி ராகத்திலே ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே என்று ஒரு கீர்த்தனை வருமே, அதை பாட வேண்டும் நீ என்று சொன்னார். அவரும் அந்த பாட்டை மிக அழகாக பாடிவிட்டார். பிறகு சுவாமிகள் அதற்கான விளக்கத்தை அவர் சொன்னார். நீ மிக சரியாக அர்த்தத்தை பிரித்து சரியான உச்சரிப்புடன் பாடுகிறாய், மிக அற்புதம் என்று சுவாமிகள் அவரை பாராட்டினார். இந்த காம்போஜி ராகமானது காம்போஜம் என்ற ஒரு இடத்து வந்ததாக சொல்வார்கள். காம்போஜம் என்பது கம்போடியா என்று ஒரு அர்த்தம் உண்டு. இன்னொன்று, நம்முடைய இந்தியாவின் வட வடபகுதியிலே, பாரதத்தின் வடபகுதியிலே கம்போஜம் என்று சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான் இந்து குஷ் பகுதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரதேசம், அங்கிருந்து வந்த ஒரு ராகம். இது தமிழ் பெண்களே தக்கேசி என்று அழைக்கப்படுகிற ஒரு ராகமாகவும் படுகிறது. இதில் ஸ்ரீ சுப்பிரமணியா நமஸ்தே நமஸ்தே என்று இரண்டு தடவை சொல்கிறார். ஏன் தெரியுமா? ஒரு தடவை நமஸ்தே பண்ணினாலே பெரிய நமஸ்காரமாகும். நமஸ்தே நமஸ்தே என்று இரண்டு தடவை சொன்னால் பல ஆயிரம் கோடி அனந்த கோடி நமஸ்காரம் பண்ணியதாக அர்த்தம். அதை சுப்பிரமணிய புஜங்க சுப்பிரமணியாய நமஸ்தே கிருதியிலே தீட்சிதர் மிக அழகாக சொல்கிறார். அதற்கு அடுத்த வரியிலே கோடி கோடி லாவண்ய என்கிறார். கோடி லாவண்ய என்றால் சொல்லி கோடிக்கணக்கான சுந்தரம் படைத்தவர் அழகு படைத்தவர் என்று பொருள். கோடி கோடி என்று ரெண்டு பேசினால் கோடி இன்ட்டு கோடி எவ்வளவு வரும் என்று பார்த்துக் கொள்ளுங்கள், அவ்வளவு அழகான சுந்தர புருஷன் என்று அவர் அதை விவரிக்கிறார். இந்த அற்புதமான விளக்கத்தை கேட்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த முழு கீர்த்தனுடைய விவரத்தையும் அவர் அன்று மகாசுவாமிகள் எல்லோருக்கும் அருளினார்கள். அப்புறம் இந்த கீர்த்தனைகளை பாடும் பொழுது அதன் அர்த்தத்தை புரிந்து பாடுவது மிக முக்கியம். உதாரணமாக குரு குகைய துவைத என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அது குருகுக துவைத என்று சொல்லி பாடுகிறார்கள். அது குருகுக அத்வைத என்ற ஆவில் அழுத்தம் திருத்தி பாட வேண்டும். இல்லாவிட்டால் ஆதிசங்கர் துவைதத்தை ஸ்தாபித்து என்று ஆகிவிடும் என்றெல்லாம் வேடிக்கையாகவும் சுவைபடவும் அவர் இந்த கீதிகளை அர்த்தங்களை விளக்கினார். எல்லோரும் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அரியக்குடி ராமானுஜர் கண்களிலிருந்து தாரதாராக ஆனந்த கண்ணீர் வழிந்து ஓடியது. இப்படி மிகுந்த அர்த்தங்கள் புரிந்த மந்திர சப்தங்கள் நிறைந்த கிருதிகள் தீட்சையுடைய கிருதிகள். அதை நாம் மிக கவனமாக பாடணும். சரி, எனக்கு அர்த்தம் தெரியாது, பொருள் தெரியாது, சப்தமும் தெரியாது, நான் என்ன பண்ணுவது என்று நாம் கேட்கலாம். சுப்பிரமணிய புஜங்கத்திலே அது ஸ்ரீ ஆதி பகவத்பாதார் ந ஜானாமி சப்தம், ந ஜானாமி சார்த்தம், ந ஜானாமி பத்தியம், ந ஜானாமி கத்தியம் என்று வரிசையாக சொல்கிறார். எனக்கு சத்தம் தெரியாது, பொருள் தெரியாது, சூழ்நிலை என்று அழைக்கக்கூடிய அந்த செய்தியின் பொருள் தெரியாது, இருந்தாலும் நான் சுப்பிரமணியரின் உள்ளத்திலே உரியாக வாங்கி ரொம்ப மிகுந்த ஒரு விருத்தத்துடன் நான் இதை பாடுகிறேன் என்று சொல்கிறார். அதுபோல ஒருவேளை நம்முடைய தீட்சை கிடைக்க நமக்கு பொருள் விளங்காவிட்டாலும், அர்த்தம் தெரியாவிட்டாலும், சப்தம் புரியாவிட்டாலும் அந்த கீர்த்தனைகளை நாம் கேட்டுக்கொண்டிருந்தாலே போதும், அவைகள் நமக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். இதிலே முக்கியமான அடுத்த இரண்டாவது விஷயமாக நான் சொல்ல வருவது தீட்சிதர் நவாவரண கீர்த்தனைகள். அவர் வந்து காமாட்சி நவாவரண கீர்த்தனை இருக்கிறார். திருவாரூரிலே கூறியிருக்கும் கமலாம்பிகை மீது கமலாம்பா நவாவரண கீர்த்தனை இருக்கிறது, அபயாம்பிகை நவாவரண கீர்த்தனை எல்லாம் இருக்கிறது. இதிலே இந்த நவாவரண கீர்த்தனைகளை பொதுவாக நவராத்திரி நேரங்களிலே பாடுவது மிக விசேஷமாக வித்வான்கள் செய்து வருகிறார்கள். நாம் இவற்றை யூடியூப் போன்ற வலைதளங்களில் டவுன்லோட் செய்து நாம் பல முறை கேட்கலாம். இதில் ஒவ்வொரு நவாபரண கீர்த்தனைக்கும் ஒவ்வொரு பலனை அவர் சொல்லுகிறார். எல்லா பலனும் நான் சொன்னால் நேரம் அதிகமாக என்பதால் ஒரே ஒரு பலனை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதில் நவாபரணம் என்பது நாம் பூஜிக்கக்கூடிய ஸ்ரீசக்கர மேரு அல்லது சோடாட்ச சோடசாட்சர மந்திர உபாசனை ஆகும். இதை நாம் எல்லாராலும் செய்ய முடியாது. தகுந்த நியம நிஷ்டைகள்லாம் வேண்டும், மிகுந்த ஆச்சாரம் வேண்டும். ஆச்சாரம் இல்லாமல் அன்றாட லௌகிக லௌகிக வாழ்விலே ஈடுபடும் நமக்கு இவற்றை எப்படி அடைவது? அதற்காகத்தான் அவர் இந்த அற்புதமாக சில கீர்த்தனைகள் தந்திருக்கிறார். உதாரணமாக இந்த புஸ்தகத்திலே காணப்படுவது ஸ்ரீ கமலாம்பிகா நவாவரண கீர்த்தனை அற்புத பலன்கள் என்ற ஒரு புஸ்தகம். இது ஸ்ரீ சக்கரம் உங்கள் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இது சிறிய முக்கோணங்கள் அடங்கிய ஒரு விஷயம், எட்டு சிறு முக்கோணங்களால் சூழப்பட்ட ஒரு ஷட்கோணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்திரத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதை குறிப்பிட்டு இது சர்வரோக ஹர சக்கரம், எல்லா வியாதியிலும் போக்கக்கூடிய ஒரு சக்கரம் என்று அவர் சொல்கிறார். இந்த சக்கரத்தை நாம் வச்சு பூஜை செய்யலாம். இல்லாவிட்டால் இது சம்பந்தமாக அவர்கள் ஒரு கீர்த்தனை ஒன்று பாடியிருக்கிறார். சகானா ராகத்திலே திருவிட தாளம் என்று சொல்லக்கூடிய தாளத்திலே பாடப்பட்ட ஒரு கீர்த்தனை இது. ஸ்ரீ கமலாம்பிகாயம் பக்திம் கரோமி சிதகல்ப வாடிகாயாம் சண்டிகாயாம் ஜெகதம்பிகாயாம் என்ற இந்த கீர்த்தனை வருகிறது. அதிலே ச சராத்மக சர்வரோகஹர நிராமய ராஜயோகின்யாம் என்று எல்லா ரோகங்களையும் போக்கக்கூடிய அம்பாள் என்ற அர்த்தத்திலே அவர் அந்த வார்த்தைகளை பாடுகிறார்கள். அது மட்டுமில்ல, ஒவ்வொரு கீர்த்தனையிலுமே அவர் என்னென்ன யோகினிகள், என்னென்ன தேவதைகள் எங்கெங்கே எவ்வாறு அமைந்திருக்கிறன என்பதை அற்புதமாக அவர் விளக்குகிறார். இதே போல இது காமாட்சி நவாவரண கீர்த்தனைகளான ஒரு புஸ்தகம். இதிலேயும் ஏழாவதாக உள்ள இந்த சர்வரோக சக்கரத்தை அவர் ஆரம்பிராக கீர்த்தனையிலே அவர் பாடுகிறார். எது கிடைக்கிறதோ, எது நம்மால் கேட்கணுமோ அதை நாம் கேட்டால் நிச்சயமாக எல்லா வியாதிகளும் எல்லா நோய்களும் நீங்கி நாம் நல வாழ்வு வாழ்வோம். இதுபோன்று தீட்சிதருடைய கிருதிகளை மீண்டும் அடுத்த ஒரு எபிசோடில் நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பேராசிரியர் சூரியநாராயணன்.